ஆ சரி. ஆ ஓகேங்கண்ணா. ஆ ரெடிங்க. ஆ.
திமுக வந்து அமோக வெற்றி பெற்றது.
ம்.
இப்போ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, ஜனநாயகம் இல்லை பணநாயகம் இருக்குது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க வேட்பாளர் அப்படின்னு.
என்ன அப்படியா? கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சார்பாக பொதுமக்களுடைய பேராதரவோடு அதிக வாக்குகளை பெற்று முன்னணியில் இருக்கின்றார்கள். மகத்தான வெற்றியை பெறுவது உறுதி. இது சம்பந்தமாக வழக்கமாக தோல்வியுற்றவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வழக்கமாக சொல்லக்கூடிய ஒன்று. எனவே ஜனநாயக முறைப்படி மக்கள் நேரடியாக இந்த அரசுக்கு ஒரு நற்சான்றிதழ் வழங்குகிற வகையில தான் இந்த தேர்தலில் இந்த அரசுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்குகிற வகையில் வாக்களித்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளருக்கு. எனவே தொடர்ந்து இதே வெற்றி வரக்கூடிய இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவது உறுதி. திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் சொன்னது போல ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாவது உறுதி. அதற்கு மக்கள் வாக்களிக்க தயாராக.
அதாவது இந்தியா கூட்டணியுடைய தலைமை கட்சியை காங்கிரஸ் கட்சி வந்து டெல்லியில மூன்று முறையுமே வந்து ஒரு தொகுதிகள் கூட வெற்றி பெறாத ஒரு சூழ்நிலை எப்படி பார்க்கறாங்க? இதை எப்படி எடுத்துக்கிறது?
டெல்லியினுடைய சூழ்நிலை, மாநில சூழ்நிலை பொறுத்தளவு அதை அறியவில்லை. இருந்தாலும் ஒரு கவலைக்குரிய ஒரு சூழ்நிலைதான். அது சம்பந்தமாக இதை வைத்துக்கொண்டு காங்கிரஸ் பேரியக்கம் முன்னெடுப்பு செய்து அங்கே வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும்.